இன்னைக்கு நௌகாசனம்னு ஒன்று பார்க்க போகிறோம். அதை வந்து மூன்று விதமாக நம்ம பார்ப்போம். சுலபமாக, அதை விட கொஞ்சம் கஷ்டமாக, அப்புறம் பர்ஃபெக்ஷனாக பார்ப்போம்.
அடுத்தது இன்னும் கொஞ்சம் கஷ்டமானது அது பாருங்க. பின்னாடி ஏன் பில்லை வச்சிருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நௌகாசனம்னு ஒன்று பார்க்க போகிறோம். அதை வந்து மூன்று விதமாக நம்ம பார்ப்போம். சுலபமாக, அதை விட கொஞ்சம் கஷ்டமாக, அப்புறம் பர்ஃபெக்ஷனாக பார்ப்போம். ஏன்னா எந்த வயதினரும் செய்கிற மாதிரி இருக்கணும். இப்போது வெளிநாட்டில் கூட யோகாலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம எப்போ தான் செய்ய போகிறோம்? ஏன்னா இது நல்ல விஷயம், நம்ம தான் கண்டுபிடிச்சது. ஆனால் நம்ம சித்தர்கள் ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இது நல்ல விஷயம் அப்படின்றத அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் முதல்ல பேரண்ட்டு செய்ய ஆரம்பிங்க. அதை பார்த்து உங்க பிள்ளைங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. நீங்களே செய்யாமல் இருந்து அவங்கள மட்டும் யோகா கிளாஸ் போ, யோகா கிளாஸ் போனால் அவங்க போக மாட்டாங்க. அதனால் இது வந்து உங்களுக்கு உடல் நோயை தடுக்கும். அப்போது மருத்துவ செலவு குறையும், மன உளைச்சல் குறையும், இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும் பெற்றோர். அப்போது உங்கள் பிள்ளைங்க உங்கள் பின்னாடியே செய்வாங்க. சரி, இந்த நௌகாசனம் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், 3 ஸ்டெப்பாக செய்வேன். ரொம்ப சுலபம். அடுத்து கொஞ்சம் கஷ்டம், அடுத்தது பர்ஃபெக்ஷன். பர்ஃபெக்ஷன் இளைஞர்கள் செஞ்சுக்கோங்க. மீதி 2 போஸ்டில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை முதியோர்கள் செஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு நௌகாசனம் அப்படின்ட்டு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா படகு போஸுன்னு சொல்லுவாங்க, அப்படி கூட சொல்லுவாங்க, போட் போஸுன்னு. அதுக்கு என்ன பலன்ன்றது செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து யோகா உமாபதி சேனலை பெரும்பாலோர் நாங்கள் அதை அனலைஸில் போய் பார்த்தா 40 வயசுலேருந்து 60 வயசுக்கு மேற்பட்டவங்க அதிகமாக பார்க்குறாங்கன்னு காட்டுது. ஸோ அதனால் எந்த ஒரு ஆசனத்துமே நான் ஒரு சுலபமாக, அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் சுலபமாக, இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக, அதுக்கடுத்து பர்ஃபெக்ஷன் போஸ் அந்த மாதிரி செய்யலான்னு இருக்கிறேன். அப்போது முதியோர்கள் எது ஈஸியாக அது செஞ்சுக்கங்க. பர்ஃபெக்ஷன் போஸை வந்து இளைஞர்கள் செஞ்சுக்கங்க. ஸோ அந்த நவகாசனத்துக்கு இதை பாருங்க. ஃபஸ்ட்டு இது வந்து 60 வயசு முதியோர் செய்கிறீங்கன்னா கை இப்படி வச்சுட்டு காலை தூக்குங்க.
1 2 3 4 5. அந்த 5 கவுண்ட்டு கூட உங்களால் இருக்க முடியலன்னா 1 2 இறங்கிடுங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் கஷ்டமானது, அது பாருங்க. பின்னாடி ஏன் பில்லோ வச்சிருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. இப்போ நான் டமால் இறக்கணும்னா இல்லை இல்லை பொறுமையாக இருக்கணும்ல, அப்போ இன்னும் கூட என்னால் இருக்க முடியும்னு அர்த்தம். சரியா? உங்களுக்கு 10 கவுண்ட் தான் முடியுதா இறக்கிடுங்க. 20 கவுண்ட் முடியுதா இறக்குங்க. நீங்கள் சார் மாதிரி 30 கவுண்ட்டு இருக்கணும்னு தம்மு கட்டிங் பண்ணிங்கன்னா ஹார்ட்டுக்கு ப்ரெஷர் போகும். எந்த ஒரு எக்ஸசைஸ் உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு யோகாசனமாக இருந்தாலும் சரி, அதை வந்து உங்களுடைய அந்த மேக்சிமம் பெஸ்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு அழுத்தம் தெரியும் மார்பில், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத நிலை உணருவீங்க. இப்போ நீங்கள் மேக்சிமம் ரீச் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ இறங்கிடணும். ஒரு சிலருக்கு 5 கவுண்ட்லேயே 1 2 1 2 3 4 5 செஞ்ச உடனே ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத இறங்கிடுங்க. அதனால் அதிகமாக ஆசைப்படாதீங்க. இப்போ இளைஞர்கள் கூட இதை செய்யலாம். இதை பர்ஃபெக்ஷன் படகு போஸ், நௌகாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. இப்போ எனக்கு அந்த 20 கவுண்ட்லேயே எனக்கு ஷிவரிங் வந்துச்சு. ஆனால் கம்ஃபர்டபுள் இல்லாத ஃபீலிங் எனக்கு வரல. ஆனால் 30 கவுண்ட் வரைக்கும் போனேன். அதே எனக்கு ஷிவரிங் மட்டும்தான் வந்ததுன்னா என்ன அர்த்தம்? இங்கே வேலை நடக்குதுன்னு அர்த்தம். கால் நரம்புக்கெல்லாம் நல்லா ரத்த ஓட்டம் போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? ஆனால் ஒரு மார்பில் ஒரு அழுத்தமோ ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத ஃபீலிங்கோ வரல. இப்படி வந்திருந்தா நான் காலை இருக்கணும்னு பேச முடியாத, அப்பா அப்படி தானே செஞ்சுருப்பேன். ஆனால் கண்டினியூஸாக பேசுகிறல்ல. ஸோ உங்களுக்கு பர்ஃபெக்ஷன் போஸ்டில் ஒரு 5 செகண்ட் 5 கவுண்ட்டு தான் இருக்க முடியுது, 10 கவுண்ட்டு தான் இருக்க முடியுது அப்படின்னா அவ்வளோதான், அதோட நிறுத்திக்கங்க, அதிகமாக ஆசைப்படாதீங்க. சரி, இப்போ இந்த பில்லோ வச்சேன், அது எதுக்காவது உபயோகமாச்சா? இல்லை.
ஒரு நான் விழமாட்டேன், ஏன்னா நான் யோகா டெய்லி செய்கிறதுனால எனக்கு உங்கள் பாதுகாப்புக்கு ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. ஏன்னா இது செய்யும்போது அப்படி மிஸ் ஆகி டமான் விழுந்துட்டிங்கன்னா மண்டையில் அடிப்படும். அப்போது அது பில்லோ உங்களை காப்பாற்றும். அதுக்காக சேஃப்டிக்காக ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. இன்னும் கூட திக்கு பில்லோ இருந்தால் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் செய்யும்போது, ஏன்னா இது செய்யும்போது பர்ஃபெக்ஷன் செய்யும்போது பேலன்ஸு தவறி டமான் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அது வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதனோட பலன் பார்க்கலாமா?
இப்போது இதுக்கு பலன்கள் பார்ப்போம். அந்த நல்லா பேங்க்ரியாஸ் இன்சுலின் நல்லா செக்ரிகேட் பண்ணும். அதனால நீரிழிவு நோய் கட்டுப்படும். கிட்னி இருக்கு இல்லையா, அது நல்லா ஸ்டிமுலேஷன் பண்ணும். ஸோ அதனால் அந்த சிறுநீரக கோளாறு சரியாகும். அப்புறம் வந்து ஜீரண உறுப்பு நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும், ஜீரண சக்தி மேம்படும். அதுக்கப்புறம் வந்து ரீப்ரொடக்ட் ஆர்கன் அது நல்லா செயல்படும். ஸோ அதனால் அதாவது இனப்பெருக்க உறுப்பு அது நல்லா செயல்படும். இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த நௌகாசனம்ல. அதே சமயம் நான் எப்படி எச்சரிக்கை உணர்வோடு சொல்லி கொடுத்துருக்கணும், அதே மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. இல்லை சார், எச்சரிக்கை உணர்வு கூட ஒருத்தர் கைட்னஸ் இல்லாமல் என்னால் செய்ய முடியலன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற யோகா சென்டருக்கு போங்க. அங்கே போய் உங்கள் யோகா அந்த ஏரியாவில் இருக்க யோகா சென்டரில் போய் வித் சூப்பர்விஷனோட செய்யுங்க. ஆகவே இவ்வளோ பலன்கள் இருக்கிறதுனால நௌகாசனம் செய்து பலன் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.